வீரப்பன் அவர்கள் எப்படி 36 வருஷம் காட்டுக்குள்ளே இருந்தார்? அவருக்கு அப்படி என்ன ஒரு சக்தி இருந்துச்சு? வாங்க பார்க்கலாம். முதல்ல இவர் யார் யார் தேடினாங்கன்னு பார்ப்போம். தமிழ்நாடு காவல்துறை, கர்நாடகா காவல்துறை, இந்திய இராணுவம் மற்றும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். அதே போல் இந்திய வரலாற்றிலே அதிக பணம் செலவு பண்ணி அதிக ஆட்கள் கொண்டு தேடப்பட்ட ஒரே நபரும் இந்த வீரப்பன் தான். அது சரி, இத்தனாயிரம் பேர் அவர் எப்படி சமாளிச்சார்? ஒரே காரணம் தான், அவரோட தைரியம். அந்த தைரியத்தின் பெயர் சேத்துக்குழி கோவிந்தன். இந்த சேத்துக்குழி கோவிந்தன் அவர்கள் தான் வீரப்பன் ஐயாவோட தளபதியாக கூடவே இருந்தவர். வீரப்பன் அவர்கள் அவ்வளவு சீக்கிரமாக யாரையுமே நம்ப மாட்டாங்க. தூங்குறப்ப கூட அரை தூக்கத்திலே இருப்பாங்க. ஆனால் அவர் முழுமையாக நம்பின ஒரே மனிதன் இந்த சேத்துக்குழி கோவிந்தன் அவர்கள் தான். அந்த நம்பிக்கையால் தான் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒன்றா இருந்தாங்க. எந்த கடைசி வரைக்கும்னா உயிர் பிரிகிற வரைக்கும். விஸ்வாசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு உருவம் இருந்துச்சுன்னா அந்த உருவத்துக்கு பேர் தான் சேத்துக்குழி கோவிந்தன். அவரை பொதுவாகவே 100 வீரப்பனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தந்திரமா இருப்பாரு, அவ்வளவு யோசிப்பாரு, எல்லா காரியத்தையும் ரொம்ப நிதானமா கையாளுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா வீரப்பன் பத்தியும் சேத்துக்குழி கோவிந்தன் பத்தியும் நீங்க இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட் பண்ணுங்க. ஒரு முழு வீடியோல சந்திப்போம்.